Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ பதில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோழிகளுக்கான தடுப்பூசி பற்றி பார்க்க போகிறோம். அதை எப்படி போடலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை எந்தெந்த டைமில் கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் படிப்படியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கையில் வச்சுட்டு இருக்க மெடிசன் நேம் வந்து பார்த்தீங்கன்னா R2B. அது வந்து பார்த்தீங்கன்னா RDVக்குன்னு ரெண்டு பிராண்ட் இருக்குது. உங்கள் ஏரியாவில் எது கிடைக்குதோ அதை வாங்கி போட்டுக்கலாம். பட் எனக்கு வந்து எங்கள் ஊரில் கிடைச்சி வந்து பார்த்தீங்கன்னா R2B. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று லிக்விட் டைப்பில் இருக்கும், இன்னொன்று பவுடர் டைப்பில் இருக்கும். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு போடுறதா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்து கோழிகளுக்கு தான் போட முடியும். அதுக்கு கீழே கம்மியாக இருக்க கோழி குஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேக்சின் இன்னும் ஒவ்வொரு பிராண்ட் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வேக்சின் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்து கோழி குஞ்சுக்கு மட்டும்தான் போடணும். இது எதனால் போடணும்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கழிச்சல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சளி, அந்த மாதிரி பிரச்சனையை அடுத்து ஒரு 3 மாதத்துக்கு உங்களோட பண்ணையில் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறதாக தான் இந்த வேக்சின் போடுறோம். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேக்சின் எந்தெந்த டைமில் வந்து போடலாம்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே பெஸ்ட்டு நைட்டில் போடுறதா இருந்தால் ஈஸியாக இருக்கும். ஏன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு மேயறது மேய்ச்சலுக்கு போயிடும். அப்படி இல்லைனா கையில் பிடிச்சி போடுறது ஒரு சில சிரமம் அதிகமாக இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் போடுறது பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு போட்டு வச்ச கோழியை தனியாக எடுத்து உங்களுக்கு அடையாளம் தெரிகிற மாதிரி இடத்துல ஸ்பெசிஃபிக்காக விட்டுருங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைனா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணால் ஒரு கோழிக்கு 2 தாட்டி வேக்சின் போடுற மாதிரி நிலைமையெல்லாம் வந்துடும். அதனால் அந்த மாதிரி நிலைமையை தடுத்துடணும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் போடுறது பெஸ்ட்டாக இருக்கும். இது எந்தெந்த இடத்துல வந்து போடலாம்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தொடை கால் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொடை சைடில் இருக்க சதையில் போடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ரெக்கை சைடில் போடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே 3 மாதத்து 6 ஆனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த R2B RDVக்கு இன்ஜெக்ஷன் கொடுப்பேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லெசோட்டோ கொடுத்துருவேன். ஒரு 30 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெசோட்டோ கொடுப்பேன். அதுக்கு முன்னாடி இருக்க அந்த LBD அந்த மாதிரி வேக்சின் எதுவுமே கொடுக்கறதில்ல. அது வரையும் அப்படியே ஓரளவுக்கு மீடியமாக சிக்ஸ் பார்த்துட்டு இருந்து அதுக்கப்புறம் அந்த லெசோட்டோ கொடுத்ததுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்திங்கன்னா RDVக்கு இன்ஜெக்ஷன் போட்டுருவேன். மற்றபடி வேறு எந்த ஒரு அதுக்கு முன்னாடி இருக்க எந்த ஒரு வேக்சினுமே நான் பொதுவாக கொடுத்ததில்ல. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நான் வேறு அந்த மெடிசன் மிக்ஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. அந்த சிம்பிள் வேறு எந்த ஒரு ஒர்க்குமே இல்லை. எப்படி தெரியுமா, ஒரு பாட்டில் வந்து லிக்விடாக இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பவுடராக இருக்கும். அந்த லிக்விட் டைப்பில் இருக்க அந்த தண்ணி மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதை எடுத்து அந்த பவுடரெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த பவுடரை இப்போ மிக்ஸ் ஆயிரும் பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்து அந்த பெரிய டப்பாவில் மிக்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லா லிக்விடும் அந்த பவுடரும் மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக 0.5 ml அந்த வேக்சின் வாங்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஜெக்ஷன் கொடுத்துருவாங்க. அதோட வாங்கி கரெக்டாக உங்களோட ஒவ்வொரு கோழியிலும் வந்து பார்த்திங்கன்னா 0.5 ml ஒரு கோழிக்கு ஒரு தடவை மட்டும் தான் இந்த இன்ஜெக்ஷன் போடணும். அடுத்து நெக்ஸ்ட் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு வேக்சின் போடணும். இப்போ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணுற மாதிரி தான். இது ஒன்றும் பெருசாக இதில் எந்த ஒரு வேலையுமே கிடையாது. ஈஸியாக நீங்களே வீட்டிலேயே போட்டுடலாம். இந்த வீடியோ நல்லா ஒரு 5 நிமிஷம்னா 5 நிமிஷம் கரெக்டாக வாட்ச் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ஒரு டாக்டர் வர வச்சோ அல்லது வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. நீங்களே ஈஸியாக வீட்டிலே அந்த ஊசி போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த கால்நடை பராமரிப்பு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் சனிக்கிழமை இந்த வேக்சின் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இன்னொரு முறையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே டாக்டர் வர வச்சு போடலாம். பட் அந்த மாதிரி இருக்கும்போது டாக்டர் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வேக்சின் மட்டுமே 100 ரூபா வாங்கி வச்சுட்டு நீங்கள் ஒரு 100 கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இந்த வேக்சின் போட்டுடலாம்.
ஸ்டார்டிங்கில் இதில் என்ன ஒரு குழப்பமாக இருக்குன்னா, அந்த வேக்சின் மிக்ஸ் பண்ணுறது மட்டும் தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து போட்டு கற்றுக்கல. ஆல்ரெடி இந்த மாதிரி யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்து தான் நானே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு தாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்சுக்கு போடும்போது மட்டும்தான் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு, கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி. நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா போக போக அதே ஃபுல்லாக ஈஸியாயிரும். இதில் என்ன ஒரு சீனாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோலுக்கு மேலே போடணும். நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணும்பொழுது அந்த தோல் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே ஒரு பபுள்ஸ் மாதிரி தூக்கிட்டு வரணும். அப்போ அந்த மாதிரி வேக்சின் போட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் போடுறது கரெக்டு. பட் ஒரு ஸ்டார்டிங்கில் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா சதைக்குள்ளே போகும். அந்த மாதிரி இருக்கும்போது ரத்தம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். போக போக கற்றுக்கிறதுக்கு அப்படி தான் இருக்கும். கற்றுக்கிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் கொஞ்சம் எக்ஸ்பர்ட் ஆகிடலாம், ஈஸியாக நீங்களே போட்டுக்கலாம். இந்த வேக்சின் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அந்த நல்லா ஜில் அந்த டெம்பரேச்சரை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு இருக்கணும். அதனால் ஐஸ் கட்டியோட தான் அந்த வாங்கிட்டு வரும்போது ஐஸ் கட்டி போட்டு தான் தருவாங்க. நீங்கள் ஒரு அதிக கோழிகளுக்கு போடுற மாதிரி இருந்தால் நீங்களே ஆல்ரெடி ஐஸ் கட்டி எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்துருங்க. அப்படி இல்லை உங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்கும்போது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு அந்த வேக்சினை மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த டப்பாலேயே கூலிங் டெம்பரேச்சர்லேயே மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிர் வைரஸாக பாக்டீரியாஸ் ஏதோ இருக்கும் போல், அது வந்து பார்த்திங்கன்னா உயிரோடையே இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜில்னஸில் தான் இருக்க மாட்டிருக்கு. அதனால தான் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு ஐஸ் வாட்டராக இல்லை அது நல்லா ஜில்லுன்னு இருக்கக்கூடிய இதிலே வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். டெம்பரேச்சர் வந்து ஜில்லுன்னே இருக்கணும். பகலில் போடும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் வந்து சீக்கிரமாக இதாயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நைட்டில் போடுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். வேக்சின் நல்லா கொஞ்சம் வேலை செய்யும். சரி வாங்க, இப்போ எப்படி அந்த கோழியை ரெக்கையில் ஊசி போடுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ஆள் பிடிச்சிக்கணும். எப்படியுமே ஒரு ஆள் பிடிச்சி தான் நீங்கள் ஊசி போட முடியும். ஒரு ஆள் நல்லா காலை பிடிச்சி சொல்லுங்கள். கோழியை பிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ரெக்கையை எடுத்து பாருங்கள். இது வந்து பட்டாசு சேவல் தான். இதுக்கு ஒரு 7 மந்த் இருக்கும். இந்த ரெக்கையில் பாருங்கள், நான் போட்டது எப்படி தெரியுது பார்த்தீங்களா?
ம். ஜூம் பண்ணாத.
லைட்டாக இன்ஜெக்ஷன் வச்சு அழுத்தும் போது 0.5 ml அழுத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட்டாக தோலில் பபுள்ஸ் மாதிரி தூக்கிட்டு வரணும். அந்த மாதிரி வேக்சின் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் போட்ட வேக்சின் கரெக்டு. பட் ஸ்டார்டிங்கில் எடுத்தோன்னே இந்த மாதிரி போட முடியாது, ரெக்கை சைட்லேயும் தான் போகும்.
ம். இப்போ இது பண்ணாத. கை எடுத்துக்க.
பட் ஒரு சில கோழியில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ரொம்ப ஒரு ஆடிஸ்னால் உள்ளே கூட சொருகிடும், அந்த ரத்தம் கூட வெளியே வரும். அந்த மாதிரி இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் போட போட கொஞ்சம் பழகிரும் உங்களுக்கே. இதெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக போடணும். இதுதான் ப்ரொஃபஷனலாக போட்டு கற்றுடுது. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நானே குத்தி குத்தி நிறையா கோழி ரத்தம்லாம் வர வச்சுருக்கேன். பட் அந்த மாதிரி இருக்கும்போது எந்த ஒரு பாதிப்பும் அந்த மாதிரி வராதுன்னு வச்சுக்கோங்களேன். லைட்டாக 0.5 ml டக்கு டக்குன்னு எடுத்து அடிச்சிங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஸ்டார்டிங்கில் வந்து போடும்பொழுது நான் அது அந்த அளவுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் இருக்க 0.5 ml ஒவ்வொரு தாட்டியும் இன்ஜெக்ஷன் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அந்த மாதிரி இருக்கும்பொழுது கூலிங் டக்குன்னு குறைஞ்சி போயிடுது. அதனால் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் இன்ஜெக்ஷன் எடுத்து அதில் கரெக்டாக கால்குலேஷன் பண்ணி அந்த 0.5 ml அழுத்தினீங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கோழிக்கு போட்டு பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேட்சுமே உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நான் சொல்லி தந்தது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்து என்னென்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.